ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. அந்த ஜிமிக்கிக்கு முத்தம் கொடுத்ததும் அதை பத்திரமாக தனது டிராவில் போடுவதை பார்த்த அவளோ குழம்பி போனாள். பிறகு தனது வேலைகளை கவனிக்கச் சென்று விட்டாள். அன்று நாள் முழுக்க ஷென்பாவிற்கு மனக்குழப்பமாகவே இருந்தது. தன்னிடம் யார் வந்து பேசினாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை என்ன சொன்னீங்க என்று கேட்க ஆரம்பித்து விட்டாள். இதை கவனித்த அவளது தோழிகள், என்னாச்சு ஷென்பா, காலையிலிருந்து ஒரு மாதிரியாவே இருக்க, யாராவது ஏதாச்சும் சொன்னா அதை தெளிவாக கேட்காம மறுபடியும் என்ன சொன்னீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னடி பிரச்சனை, ஏன் உங்கள் சித்தி காலையில் ஏதாவது திட்டிட்டாங்களா என்றதும் உடனே பக்கத்தில் இருந்த இன்னொரு தோழி, அது டெய்லி தானடி நடக்குது, அப்பெல்லாம் நல்லா தானே இருந்தா, எதா இருந்தாலும் சொல்லு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி, வேலையை பார்க்கலாம் வாங்க என்று பேச்சை மாற்றி அவர்களை வேலை செய்ய தூண்டினாள். பிறகு அவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அவர்களது வேலைகளை செய்ய ஆரம்பித்தனர். பிறகு ஹலோ, எஸ்கியூஸ் மீ மேடம் என்று யாரோ அழைத்ததும் அவர்களை நிமிர்ந்து பார்த்த ஷென்பாவோ எழுந்து நின்று சொல்லுங்க என்று கேட்கவும் அந்த நபரோ தான் அணிந்திருந்த கூலிங் கிளாஸை கழற்றி பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு மேனேஜர் இல்லைங்களா என்று கேட்க மேனேஜர் உமை கை காட்டவும் thank you என்று கூறிக்கொண்டு விறுவிறுவென சந்தோஷின் கேபினை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அது வேறு யாரும் இல்லை, சந்தோஷின் தம்பி கவின். உள்ளே சென்றதும் கவினை பார்த்த சந்தோஷோ, ஏய் எப்படா வந்த, எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சா? எல்லாம் ஓவர், காலேஜுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவ்வளோதான், காலேஜ் முடிச்சிட்டேன். சூப்பர் சூப்பர், மறுபடியும் ஏதாவது ஹையர் ஸ்டடி படிக்கலான் இருக்கியா? கண்டிப்பாக படிக்கணும், இப்போ ஏன்டா அதை பற்றி ஞாபகப்படுத்துகிற, கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்கிறேனே என்றதும் சந்தோஷம் சிரித்து கொண்டு நல்ல பையன்டா நீ என்று கிண்டலடிக்க இருவரும் சிரித்து கொண்டு அமர்ந்திருந்தனர். சிறிது நேரம் பேசிவிட்டு சரி நான் கிளம்புறேன் என்றதும் அதற்கு சந்தோஷம், வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற? ஐயோ வேண்டாம்ப்பா, டாடி இப்போ கம்பெனிக்கு தான் வந்துட்டுருக்கார், வந்தால் ஒரே அட்வைஸாக இருக்கும், நான் தப்பிச்சிடுறேன்ப்பா என்று சிரித்து கொண்டு கூறிவிட்டு சென்றுவிட சந்தோஷ் தனது உதட்டில் புன்னகை பூத்து கொண்டு தன் வேலைகளை கவனித்தான். பிறகு தனது கேபினுக்குள் நுழைந்த தன் அப்பாவை கண்டவுடன் சந்தோஷ் எழுந்து நிற்க, உட்கார் சந்தோஷ், என்ன ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? எங்கே அந்த ஃபைலை கொடு பார்க்கலாம் என்று அனைத்து ஃபைல்களையும் பார்த்துவிட்டு கையொப்பத்தை இடவும், ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எல்லாரும் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா என்று பேசிக்கொண்டே அமர்ந்திருந்த இடத்தில் இருந்த பெல்லை அடிக்கவும் பியூன் வரவும், சார் கூப்பிட்டீங்களா என்று கேட்க, ஆமாம் கூப்பிட்டேன். என்னப்பா அந்த வெளியே கிளாஸில் என்ன அவ்வளோ தூசி படிஞ்சிருக்கு, அதெல்லாம் துடைக்கக்கூடாதா? சார் உடனே போய் செஞ்சிட்றேன் சார். பாருங்க, பார்த்து ரூமெல்லாம் க்ளீனாக வைங்க, இந்த மாதிரி வச்சிருக்காதீங்க. திடீர்னு யாராவது ஆஃபீஸரெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம கம்பெனியை பற்றி என்ன நினைப்பாங்க? இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்துக்கோங்க என்று கூறிவிட்டு தன் இடத்திலிருந்து எழுந்து ரவுண்ட் செல்ல ஆரம்பித்தாள். அப்பொழுது அனைவரும் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தனர். அந்நேரம் பார்த்து ஷென்பாவினிடத்தில் ஆள் இல்லாததை பார்த்த அவரோ, இங்கு யாருமா வரணும் என்று கேட்டதும் பக்கத்தில் இருந்தவர்கள் ஷென்பா சார் என்றதும், எங்க அவங்க? சார் அவங்க ஏதோ வெளியே தான் சார் போயிருக்காங்க. போய் எவ்வளோ நேரம் ஆகுது என்று கேட்டுக்கொண்டே இருக்கும்போது ஷென்பா வந்ததும் அவரின் பின்னே நின்று கொண்டு அமைதியாக எஸ்கியூஸ் மீ சார் என்றதும், வாமா எங்கே போனீங்க என்று கேட்க, கேண்டீன் போயிட்டு வந்தேன் சார் என்றதும், சரிம்மா போனீங்க சரி, சீக்கிரம் வரணும் இல்லை, இவ்வளோ நேரமா? அதுவும் பாருங்கள் சிஸ்டத்தை அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்க, இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருங்க என்று கூறிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தார். அப்பொழுது சந்தோஷோ தனது அப்பாவின் பின்னே நடக்கத் தொடங்கினார். அந்நேரம் பார்த்து தனது சேரில் அமரச் சென்ற செண்பாவை தெரியாமல் சேரை கவனிக்காமல் நடந்து சென்ற சந்தோஷோ வேகமாக இடிக்கவும் ஷென்பா நிலை தடுமாறினாள். அப்பொழுது சந்தோஷ் வேகமாக சென்று கொண்டிருந்த அவசரத்தில் ஷென்பாவை கவனிக்காமல் சாரிங்க என்று மட்டும் சொல்லிக்கொண்டு தன் தந்தை செல்வதையே பார்த்து கொண்டு சென்று விட்டான். இதை கவனித்த ஷென்பா மீண்டும் அவளுக்கு அவளின் தோட்டிற்கு முத்தமிட்ட காட்சி அவள் கண்முன் ஒரு நிமிடம் வந்து சென்றது. அவளோ பயந்து போய் டக்குன்னு சிஸ்டத்தின் முன்னாடி அமர்ந்து வேலைகளை ஆரம்பித்தாள். அப்பொழுது கூட சந்தோஷ் தன் கனவு தேவதையை பார்க்கவே இல்லை. பிறகு வேலையெல்லாம் முடித்துவிட்டு அனைவரும் வீடு திரும்பினர். வீட்டிலோ ஷென்பாவின் சித்தி அவள் உள்ளே நுழைந்ததும் காய்ந்த எண்ணெயில் போட்ட கடுகாட்டம் வெடிக்க ஆரம்பித்தாள். ஏன் மகாராணிக்கு இன்னைக்கு இவ்வளோ நேரம், எங்கே போய் சுற்றிட்டு வர? சித்தி, கம்பெனியில் வேலை அதிகம், இன்னைக்கு பெரிய முதலாளி வந்திருந்தார், அதனால் மீட்டிங் வேறு இருந்துச்சு, அதனால தான் சித்தி லேட்டு என்று கூறிக்கொண்டிருக்கவும் அவள் சித்தி போடும் சத்தம் வெளியில் சென்று கொண்டிருந்த அவளது தோழிகளுக்கு காதிற்கு எட்டியது. அவள் பேசும் வார்த்தையை கேட்ட அவர்களுக்கு மனது ரொம்ப வலி எடுத்தது.
என்னடி வந்தும் வராமல் இப்படி பேசுகிறாங்க அவளை? இன்னைக்கு வேலையில் எல்லாத்துக்கும் ரொம்ப டென்ஷன் அதிகம், அந்த டென்ஷன் வேற. பாவண்டி அவ ரொம்ப கஷ்டப்படுறா, இந்த பொம்பளை ஏண்டி அவளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறா என்று பேசிக்கொண்டே அவர்கள் சென்று விட்டனர். அப்பொழுது உள்நுழைந்த செண்பாவோ தனது ஆடைகளை எல்லாம் மாற்றிவிட்டு தனது பேக்கிலிருந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து சிங்கிற்குள் வைக்கச் செல்ல கோபத்தில் அவை அத்தனையும் எடுத்து தூக்கி எறிந்தாள் அவளின் சித்தியான அமுதா. அந்த பாத்திரம் உருண்டு சென்று கலண்டு சுற்றி கொண்டு சத்தத்தை 5 நிமிடத்திற்கு மேல் எழுப்பியது. அந்த சத்தத்தில் வீடே அதிர்ந்து நடுங்கி போய் சுவற்றோடு அப்படியே சாய்ந்து நின்றாள் ஷென்பா. பிறகு ஷென்பாவோ அவற்றையெல்லாம் எடுத்து வெளியில் எடுத்து சென்று கழுவி திரும்பவும் கொண்டு வந்து ஓரமாக வைத்துவிட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். ஏன் இப்படி பண்றீங்க, நான் என்ன தப்பு செய்தேன் என ஒரு வார்த்தை கூட அவள் கேட்கவே இல்லை. அவ்வளோ ஒரு பொறுமைசாலி நம் நாயகி ஷென்பா. எதற்குமே அவ்வளவாக கோபப்பட மாட்டாள். மிகவும் சாந்த குணம் படைத்த அவள் கடவுளுக்கு ஒப்பானவள். இது நாள் வரையிலும் யாரையும் கடிந்து கூட ஒரு வார்த்தை பேசியதே இல்லை. அவள் பேசும் வார்த்தை கூட அவ்வளவு ஒரு அமைதியான ஒரு பேச்சாகத்தான் இருக்கும். இரவு உணவை இவள்தான் சமைக்க ஆரம்பித்தாள். அவள் சித்தியோ பக்கத்தில் இருக்கும் அவர்களின் தோழியிடம் கதை பேச சென்று விட்டாள். பாவம், இவள்தான் அத்தனை வேலைகளையும் செய்துவிட்டு தலைவலிக்கு தலைவலி தைலம் போட்டுக்கொண்டு தனது அறையில் சென்று படுத்தாள். அப்பொழுது ஒரு பக்கம் தனது சித்தி செய்யும் கொடுமைகளை நினைத்து வருந்தினாள். அதை எண்ணிக்கொண்டு இருக்கையில் திடீரென அவளின் எண்ணம் சந்தோஷின் பக்கம் திரும்பியது பழையபடி. ஏன் நம்ம தோடை எடுத்து வச்சிருப்பாரு என்று எண்ணி குழம்பினாள். இதை எண்ணிக்கொண்டிருக்கையில் தனது அறை கதவை யாரோ வேகமாக தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்ததும், என்ன பண்ற என்று அவளின் சித்தி கேட்க, இப்பதான் படுத்தேன் சித்தி. சரி, உங்க அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க, போ கடைக்கு போய் பேசிட்டு வா என்று கூறவும் ஒரே சந்தோஷத்தில் அப்படியே தன் தலைமுடிகளை அள்ளி ஒரு கொண்டை போட்டுக்கொண்டு வேகமாக நடந்து கடைக்கு சென்று கொண்டிருந்தாள். தூரத்தில் இருந்த ஒருவர் சீக்கிரம் வாமா என்று சத்தமிட இவளோ வேகமாக ஓட ஆரம்பித்தாள். அவள் வீட்டிலிருந்து ஒரு 5 நிமிடம் அக்கடைக்கு செல்ல வேண்டும். அங்கே மட்டும்தான் ஒரே ஒரு தொலைபேசி இருக்கும். யார் வேண்டுமானாலும் அங்கே சென்று தான் பேச வேண்டும். இவளுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 5-6 பேர் அங்கே ஃபோனுக்காக காத்து கொண்டிருந்தனர். இவள் சென்றதும், அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வரமாட்டியா, நாங்களாம் பேசணும்ல, சீக்கிரம் போ, போய் பேசு போ என்று கூற வேகமாக சென்ற அவளோ கீழே இருந்த ரிசீவரை எடுத்து தனது காதில் வைத்து ஹலோ என்றதும் அவளின் அம்மாவோ, கண்ணு எப்படி இருக்கம்மா என்று கேட்டதும் அவளுக்கு அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. அதை அவள் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தனது தாவணியால் அவளின் கண்களை துடைத்து கொண்டே பேச ஆரம்பித்தாள். ஒரு 5 நிமிடம் கூட பேசியிருக்க மாட்டாள். அதற்குள் சுற்றி இருந்தவர்கள், போதுமா வெய்யி, நீ வந்ததே லேட்டு, நாங்கள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் வேணா பொறுமையாக பேசிக்கோ, இப்போ ஃபோனை வெய் என்றதும், அம்மா நான் உங்களுக்கு நாளைக்கு போடுறேன், இப்போ வச்சிடவா என்று கூறிவிட்டு ஃபோனை கட் செய்துவிட்டு தன் கால் நோகாமல் மெதுவாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து கண் கலங்கி கொண்டே நடக்க ஆரம்பித்தாள் அச்சாலையோரம். அப்பொழுது இரவு சுமார் ஒரு 8 மணி இருக்கும். ஒரு கார் அவ்வழியாக வந்து கொண்டிருந்தது. இவள் நடந்து செல்லும் வழியில் சைட்ல இருந்து வளைய கார் ஹாரன் அடிக்கவும் ஷென்பாவோ ஒரு செகண்ட் திரும்பி காரை பார்த்துவிட்டு திரும்பி ஒரு செகண்ட் திரும்பி காரை பார்த்துவிட்டு நடக்க ஆரம்பித்தாள். காருக்குள் இருந்த சந்தோஷோ அப்பொழுது ஷென்பாவை பார்த்ததும் தனது மனதினுள் மிகப்பெரிய மின்னல் அடித்த உணர்வு ஏற்பட அப்படியே உறைந்து போனான் அவளை பார்த்த அடுத்த கணம். பிறகு சுயநினைவுக்கு வந்த அவன், காரை நிறுத்துங்க டிரைவர், நிறுத்துங்க நிறுத்துங்க என்று கத்தவும் தனது அப்பா காருக்குள் இருப்பதை கூட கவனிக்காமல் நிறுத்த சொல்லி சத்தமிடவும் அவனின் அப்பாவோ, என்ன சந்தோஷ், எதுக்கு இப்ப காரை நிறுத்த சொல்ற நீ என்று ஒரு குரல் கொடுத்தார். அப்பொழுது அவனோ, அச்சோ அப்பா இருக்கிறதையே மறந்துட்டேன், இப்ப என்ன சொல்லி சமாளிக்க என்று தன் மனதினுள் எண்ணிக்கொண்டு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போனான், அதான் பேசலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள அவன் போயிட்டான், பரவாயில்ல நாளைக்கு நான் பேசிக்கிறேன், அதுக்கு இப்படியா கத்துவ, நான் ஏதோ பயந்துட்டேன் என்று கூறிக்கொண்டு டிரைவர் வண்டி எடுப்பா போலாம் என்று சொன்னதும் வண்டி அவர்கள் வீட்டை நோக்கி புறப்பட்டது. கார் சென்று கொண்டிருக்கும் போது அப்படியே சீட்டில் சாய்ந்தவன் தன் கண்களை மூடி அவள் திரும்பி பார்த்த ஒரு செகண்ட் அப்ப கூட அவளது கண்களை தான் அவன் கவனித்தான். அவள் முகத்தை கூட சரியாக பார்க்க முடியாமல் போய்விட்டோமே என்று, நமக்கு ஏன் இப்படி அவளை பார்க்கும்போது எல்லாம் அவள் கண்களால் தன்னை வசியம் செஞ்சிடறாளா, நம்ம காதல் இப்படியே போயிருமா, அவளை பார்க்கவே முடியாதா, ஐயோ கடவுளே ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ற, இப்படி ஒரு தேவதையை என்கிட்ட காட்டிட்டு கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கியே, உனக்கே இது நியாயமா என்று கடவுளிடம் கோபம் கொண்டான் அக்கணம். பிறகு காரோ வீட்டை வந்தடைந்தது. அனைவரும் காரிலிருந்து இறங்கி உள்ளே சென்று இரவு உணவை அருந்திவிட்டு அவரவர் ரூமிற்கு சென்றனர். அங்கே சென்றதும் தனது பாக்கெட்டில் கைவிட்டு எதையோ வேக வேகமாக துளவி பார்த்த சந்தோஷோ மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானான். பிறகு டிரைவரிடம் சென்று, அண்ணா கார் எடுங்க என்று அவசரமாக கூற, ஏன் தம்பி என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு முக்கியமான பொருளை ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், அதை எடுக்கணும் என்றதும், ஒரு நிமிஷம் பசிக்குது சாப்பிட்டு வந்துடுறேனே என்றதும், பரவாயில்லண்ணா நீங்கள் சாப்பிடுங்க, நான் வேணா போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிக்கொண்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட உள்ளே இருந்த சந்தோஷின் அப்பாவோ இந்நேரத்துக்கு எங்கே போகிறான் என்று யோசித்து கொண்டு டிரைவரிடம் வந்து கேட்க நடந்தவற்றை கூறவும், அப்படி என்ன முக்கியமான பொருள், ஃபைல் கூட எல்லாமே இன்னைக்கு நான் சைன் பண்ணிட்டேனே, அப்புறம் ஆஃபீஸ் எதுக்கு போகிறான் என்று யோசனை செய்து கொண்டிருக்க சந்தோஷின் காரோ மின்னல் வேகத்தில் பயணித்தது. பின்னர் கம்பெனியை வந்தடைந்ததும் ஓடிச் சென்ற அவனோ கேபினுள் நுழைந்து தனது டிராவில் வைத்திருந்த கம்மலை எடுத்து அதை பார்த்த பிறகுதான் அவனுக்கு மீண்டும் பிறந்தது போல் போன்ற உணர்வு அவனுக்கு தோன்றியது. திரும்பவும் அந்த அழகான ஜிமிக்கிக்கு ஒரு அன்பு மொத்தத்தை அளித்து தனது பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு காரை எடுத்து திரும்பவும் தனது வீட்டிற்கு புறப்பட்டான். அந்நேரம் ஷென்பா நடந்து சென்ற அந்த இடத்தை வந்தடைந்ததும் காரை நிறுத்திவிட்டு சுற்றி முற்றி பார்த்தான். அந்த சைடு ஃபுல்லா சந்து சந்தாக நிறைய வீடுகள் இருந்தது. இங்கே தான் எங்கேயோ அவள் இருக்கிறான்னு நினைக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு சிறிது நேரம் அப்படியே தனது காரில் சாய்ந்தபடி திரும்பவும் இந்த பக்கம் அவ வரமாட்டாளா என்ற ஏக்கத்தோடு அவளை தேடிக்கொண்டு அந்நேரத்தில் நின்று கொண்டிருக்க தனது அலைபேசி மணி அடிக்கவும் அதில் தனது அம்மாவோ, சந்தோஷ் எங்கப்பா இருக்க என்றதும் தான் அவனுக்கு நினைவு வந்தது. தான் வந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது என்பதை உணர்ந்து வந்துட்டுருக்கேம்மா என்று கூறிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். வீட்டிற்கு சென்றதும் அவனது தந்தையோ சந்தோஷை பார்த்தபடி நின்று கொண்டிருக்க, ஐயோ அப்பா வேற இருக்கிறாரே, என்ன சொல்றது கேட்பாரே என்று எண்ணிக்கொண்டு அவர் அருகினில் நெருங்கினான் சந்தோஷ். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.